இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஒரு பேசிக் blouse. பேசிக் ப்ளவுஸ்னாலும் அது சிங்கிள் டாட்டில் இருக்கிறது. அந்த சிங்கிள் டாட்டில் அதை எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த சிங்கிள் டாட்டை வச்சு தான் மற்ற எல்லா ப்ளவுஸுமே நம்ம பண்ண போகிறோம். அடிப்படை வந்து சிங்கிள் டாட் தான். இப்படி ஒரு பேட்டர்ன் நம்ம செஞ்சிட்டோம்னாக்கா அதை வச்சு நம்ம என்ன வேணும்னாலும் செய்யலாம். எந்த என்ன மாடலில் வேணும்னாலும் பண்ணலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். அதுக்கு இந்த அடிப்படை பேட்டர்ன் மட்டும்தான் வேணும். அதைத்தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு இருக்கிறேன். இந்த ப்ளவுஸில் இன்னொரு விஷயம் கவனிங்க. அது சில்க்கு, பியூர் சில்க்கு. அதில் மெட்டல் ஜிப்பு வச்சுருக்குறோம். அஞ்சாம் நம்பர் ஜிப்பு, இந்த பேக்குக்கெல்லாம் வைப்பாங்கல்ல அந்த மாதிரி பெரிய ஜிப்பு. அது எப்படி வாய்ப்பானது அதெல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி blouse பக்காவாக வரணும்னாக்கா அதுக்கு மெஷர்மெண்ட் நம்ம ரொம்ப கரெக்டாக எடுத்துருக்கணும். எடுத்த மெஷர்மெண்ட்டை சரியான இடத்துல சரியானபடி வச்சுருக்கணும். அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறது தான் இப்போ நான் சொல்லித்தரேன். இப்போ மேலே படத்தை பாருங்கள். இந்த படத்தை வச்சு எப்படி மெஷர்மெண்ட் எடுக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல்ல ஷோல்டர் அளவு எங்கேருந்து எங்கே வரைக்கும் எடுக்கணும்னு பாருங்கள். அந்த ஷோல்டர் பாயிண்ட் நான் காமிச்சிருக்கிற இடம் வந்துட்டு ஷோல்டரில் நீங்கள் விரல் வச்சு தொட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஷோல்டர் எலும்போடைய எண்டு தெரியும், முடிகிற இடம். அது மாதிரி ரெண்டு பக்கமும் வச்சுக்கோங்க. அந்த எலும்பு டு எலும்பு தான் நீங்கள் வந்துட்டு அந்த ஷோல்டர் மெஷர்மெண்ட்டு எடுக்கணும். அடுத்தது ஃப்ரண்ட்டு உயரம், அது எப்படி எடுக்கணுன்றதை பார்த்துக்கோங்க. அந்த கோடு மாதிரியாகவே வரிசையாக எடுக்கணும். இப்போ எடுக்க போகிறது அப்பர் பஸ்ட்டு, அதாவது பஸ்ட்டுக்கு மேலே, அதாவது கரெக்டாக பார்த்தோம்னா அக்கில் சுற்றி வரணும் டேப்பு. அப்படி எடுக்கிறது தான் அந்த பஸ்ட்டுக்கு மேலே உள்ள அளவு. இது ரொம்ப முக்கியமான அளவு. இது கூகுளில் கூட கிடையாது இந்த மாதிரியான ஒரு இமேஜ். இதுக்கு அடுத்தது பஸ்ட்டு மெஷர்மெண்ட்டு. பஸ்ட்டோடைய மெஷர்மெண்ட்டு சுற்றளவு எடுக்கும்போது டேப் எங்கேயுமே தொய்யல் விழுவக்கூடாது. ரெண்டாவது பஸ் பாயிண்ட் மேலே கரெக்டாக சுற்றி வரணும். அப்போ தான் பஸ்ட் மெஷர்மெண்ட் கரெக்டாக வரும். நான் காமிச்சிருக்கிற மாதிரி கோடு போட்டிருக்கிற இடத்துல தான் அந்த லைன் வரணும். அப்போ தான் அது சரியாக இருக்கும். இதுக்கு அடுத்தது எடுக்க போகிறது அண்டர் பஸ்ட்டு, அதாவது பஸ்ட்டுக்கு எக்ஸாக்டாக கீழே கரெக்டாக ஒட்டி இருக்கணும். அதே நேரம் எடுக்கும்போது நல்லா இறுக்கமாக அளந்து எடுக்கணும். டைட்டாக டேப்பை பிடிச்சி எடுக்கணும். அப்போ தான் சரியான அளவு கிடைக்கும். அப்போ தான் அந்த ஃபிட்டு கரெக்டாக வரும். அடுத்தது இடுப்பு மெஷர்மெண்ட்டு. இடுப்பு மெஷர்மெண்ட்டுக்கு நான் காமிச்சிருக்கிற மாதிரி நேச்சுரல் வேஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். அதாவது இடுப்பு வந்து அதிகபட்சம் குறுகலாக இருக்கிற இடம், அல்லது கஸ்டமர் எந்த இடம் வரைக்கும் கேட்குறாங்களோ அந்த இடம், அதுதான் இடுப்பு மெஷர்மெண்ட்டு. அதை கரெக்டாக நாங்கள் கோடு போட்டுக்கிற மாதிரி கா பார்த்துக்க எடுத்துக்கோங்க. அடுத்தது ஸ்லீவு மெஷர்மெண்ட்டு. ஸ்லீவு வந்துட்டு ஷோல்டரில் நம்ம எங்கேருந்து அளவு எடுத்தோமோ அந்த பாயிண்ட்லேருந்து கஸ்டமர் எவ்வளோ நேரம் ஸ்லீவ் கேட்குறாங்களோ அவ்வளோ தூரம் வந்து ஸ்லீவ் லெங்க்த்து.
அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டுன்னு சொல்லுவாங்க அல்லது ஸ்லீவ் ஓப்பன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம ஸ்லீவ் லென்த்து எந்த இடத்துல முடியுதோ அந்த இடத்துல கரெக்டாக எடுத்துக்கிறணும், அப்போ தான் அது சரியாக வரும். அடுத்தது பைசப்பு. பைசப்பு வந்துட்டு கரெக்டாக அந்த அக்கல்லேருந்து காமிச்சிருக்கிற மாதிரி எடுத்துட்டு டைட்டாக அப்புறம் அப்படியே நேராக மேலே ஆமோல் எடுத்துடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சது தான். இதில் நெக் டெப்த்து வந்து எப்படி எடுக்கணும்னு காமிச்சிருக்கிறேன். ஐ பாயிண்ட் ஷோல்டர்லேருந்து தான் centre, body centre, neck centre எடுக்கணும் லெங்க்த்து, அப்போ தான் அது கரெக்டாக வரும். லேடிஸ் blouse cutting அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, மொத்தமும் இதில் தான் அடங்குது. இதை நம்ம கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டோம், நுணுக்கமாக தெரிஞ்சுக்கிட்டோம்னாக்கா வாழ்நாள் முழுக்க நமக்கு மிகவும் நல்ல விதமாக பயன்படும். இதில் நான் சில ஃபார்முலாக்கள்லாம் உங்களுக்கு சொல்லித்தர இருக்கிறேன். அதையெல்லாம் நீங்கள் ஒரு நோட் புக்கில் எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மறக்காது. பிற்காலத்தில் எப்பவும் உங்களுக்கு அது உதவியாக இருக்கும். இப்போ நம்ம எந்த விதமான ப்ளவுஸும் பண்ணலான்னு சொன்னேன். பேட்டர்ன் blouse இது இது எல்லாத்துக்கும் சில சில மாற்றங்கள் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா உங்களுக்கு வரிசையாக சொல்லி கொடுத்துட்டு வரேன். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, வர வர பார்த்துக்கிட்டே இருங்க. அடுத்து blouse பேட்டர்ன் எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அதாவது blouse பேட்டர்னாக்கா நீங்கள் நினைக்கிற பேட்டர்ன் blouse இல்லை, ப்ளவுஸுக்கான பேட்டர்ன் எப்படி பண்ணுறதுன்னு நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. மேலே சில இமேஜஸ்லாம் வச்சுருக்கேன், அதை பாருங்கள். எல்லாம் இந்த பேஸ் பேட்டர்ன்லேருந்து தான் நம்ம டெவலப் பண்ணணும். ஸோ இதெல்லாம் கூட நம்ம அந்த பேட்டர்ன்லேருந்தே பண்ணலாம். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறையா வருது, இன்னும் விதவிதமாக நிறையா சொல்லித்தரேன் உங்களுக்கு.